ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்ல போகிற இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து தினமும் முப்பத்தி ஆறு முறை வந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா முருகனோட அருளை வந்து நீங்கள் வந்து பரிபூரணமாக பெற முடியும். இந்த முப்பத்தி ஆறு முறை சொல்கிறது வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து முப்பத்தி ஆறு முறை படித்ததற்கு சமம். நம்ம வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து முப்பத்தி ஆறு முறை எப்படி படிக்க முடியும்? ஸோ அதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அது என்ன மந்திரம், அதை வந்து எப்படி சொல்லணும், எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். நம்ம வந்து இந்த முப்பத்தி ஆறு முறை வந்து எதுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து முருகனுக்கு வந்து முப்பத்தி ஆறு அச்சரங்கள் வந்து சொல்லணும். முருகனுக்கு வந்து சடாச்சரன் வந்து ஒரு இன்னொரு பெயரும் இருக்குது. முருகனுக்கு வந்து இருக்கக்கூடிய பல பெயர்களில் வந்து இந்த சடாச்சரனும் ஒன்று. அதனால வந்து நம்ம வந்து இந்த முப்பத்தி ஆறு மந்திரங்கள், அதாவது முப்பத்தி ஆறு இந்த அச்சரங்களை வந்து தினமும் வந்து முருகனுக்கு வந்து சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன வேண்டி கேட்டாலும் முருகன் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். முருகனோட அருள் வந்து முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும். முருகனோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைச்சிது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சகல பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும். நம்ம வந்து என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து மன்னிப்பு கிடைச்சி நம்ம வந்து நம்மளோட பாவங்கள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு இந்த மந்திரம் வந்து நம்மளுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். யாராச்சும் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். உங்களோட லைஃப்பும் வந்து இப்போதைக்கு நல்லா இருக்கும். தெரியாதவங்க வந்து இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கந்தசஷ்டி கவசத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தினமும் வந்து அந்த கந்தசஷ்டி கவசம் படிக்க படிக்க நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் வந்து நீங்கும். அதாவது அந்த கந்தசஷ்டி கவசத்திலேயே வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கும். இந்த கந்தசஷ்டி கவசத்தை வந்து யார் யாரெல்லாம் வந்து தினம் தினம் படிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து இருக்கிற பிரச்சனைகள், அவங்கள துரத்திட்டு வர பிரச்சனைகள், அப்புறம் வந்து அவங்களுக்கு யாராச்சும் இந்த இந்த பில்லி சூனியம் அந்த மாதிரி வச்சாங்கன்னா அந்த பாட்டிலே வரும். நம்ம வந்து பாட பாட நம்மளுக்கு வந்து தெரியும். அந்த வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அந்த மாதிரி நம்மளை துரத்துகிற பேய்கள், கஷ்டங்கள், நம்மளுக்கு வந்து வரக்கூடிய பெரிய பெரிய பிணிகள் அந்த எல்லாமே வந்து பயந்து ஓடி போயிரும்னு வந்து பொருள் தரும் இந்த கந்தசஷ்டி கவசம். அந்த கந்தசஷ்டி கவசம் எந்த வீட்டிலலாம் தினம் தினம் ஒலிக்குதோ அந்த வீடு வந்து மென்மேலும் மேன்மைதான் அடையுமே தவிர கண்டிப்பாக வந்து எந்தவித ஒரு க கலங்கமும் அந்த வீட்டில் வந்து நடக்காது. அப்படி வந்து ஏதாச்சும் வந்தாலுமே முருகப்பெருமான் வந்து அங்கே வந்து துணையாக நிற்பார். அது அது அந்த அர்த்தத்தில் தான் வந்து இந்த கந்தசஷ்டி கவசம் வந்து சொல்லப்படுது. இந்த கந்தசஷ்டி கவசத்தோட வரலாறை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கந்தசஷ்டி கவசத்தை எழுதினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலதேவராய சுவாமிகள். இந்த கந்தசஷ்டி கவசத்தை வந்து இவர் வந்து எப்படி எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தீராத வயிற்று வலியினால் அவர் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிற எண்ணத்தில் வந்து போயிருக்காரு. ஸோ வந்து கடலுக்கு போயிருக்காரு. கடலில் விழுந்து நம்ம வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிடணும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து அவர் வந்து வந்திருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து தீராத வயிற்று வலி. அந்த டைமில் அன்னைக்கு பார்த்து சஷ்டியும் இருந்திருக்கு. ஸோ வந்து இவர் என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து சஷ்டியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி தீராத வயிற்று வலியில் இருந்தவருக்கு வந்து இந்த இந்த மாதிரி நம்மளோட ஒவ்வொரு அங்கங்களையும் வைத்து நீங்கள் வந்து ஒரு பாடலை இயற்றுங்கன்னு சொல்லிட்டு அவருக்காக தோணி அவர் வந்து இந்த கந்தசஷ்டி கவசத்தை வந்து இயற்றினார். அவருக்கு அந்த கந்தசஷ்டி கவசம் இயற்றி முடிஞ்சதுமே அவருக்கு வந்து அந்த வயிற்று வலி வந்து என் எங்கே காணாமல் போச்சுன்னே தெரியாதாம். ஸோ வந்து அவர் வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியில் வந்து இருந்திருக்காரு இந்த கந்தசஷ்டி கவசம் இயற்றி முடிச்சதுக்கு அப்புறமா. அப்புறம்தான் அவருக்கு வந்து தெரியுது, இந்த கந்தசஷ்டி கவசத்தை இயற்றுவதற்காக முருகன் வந்து நம்ம கிட்ட விளையாடின ஒரு சின்ன திருவிளையாடல் தான் இந்த வயிற்று வலி. அவர் தந்ததை அவரே வந்து அவருக்காக அவர் வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்தி அவரோட அவரை வந்து நம்ம வந்து பிடிச்சி அவரோட புகழை வந்து பாடணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இப்படி தந்திருக்காரு. இது எவ்வளோ பெரிய பாக்கியம்னு சொல்லி அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் கந்தசஷ்டி கவசம் உருவான வரலாறு. இதை வந்து தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த கந்தசஷ்டி கவசத்திலேயே வந்து ஒரு மனுஷனோட ஒவ்வொரு உடல் பாகங்களையும் வந்து எப்படி பேணி வந்து பாதுகாக்கணும், முருகர் வந்து எப்படி காக்கணும், அவர்கிட்ட வந்து நம்ம எப்படி வந்து கேட்கணும்லாம் அதில் வந்து சொல்லியிருக்கோம். கண்களை காக்கணும், கணுக்கால், முழங்கால், கைவிரல், கைகள், அப்புறம் வந்து எல்லாமே எல்லா என்னென்ன உறுப்புகள் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து முருகர் வந்து காக்கணும்னு சொல்லி நம்மளுக்கு வந்து அந்த கந்தசஷ்டி கவசத்திலேயே வரும். அவர் வந்து அந்த இடும்பனை வந்து எப்படி வந்து அழித்தாரோ அதே போல் நமக்கு வந்து யார் யாரெல்லாம் துன்பம் தராங்களோ அவங்களையும் வந்து அவர் வந்து கண்டிப்பாக அழிப்பார். அதனால வந்து உங்கள் வீட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளையாவது கந்தசஷ்டி கவசம் வந்து நீங்கள் போட்டாவது விடுங்க, யூடியூப்லையாவது போட்டு விடுங்க, இல்லாட்டி வந்து நீங்களே பாடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த கந்தசஷ்டி கவசம் வந்து முப்பத்தி ஆறு முறை படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய பாவமும் உங்களுக்கு வந்து போய் சகல புண்ணியமும் வந்து உங்களுக்கு கிடைக்குமா. ஆனால் வந்து நம்மளால் முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுங்கிறது அவ்வளோ எளிய காரியம் கிடையாது. இப்போ இருக்கிற இந்த பிஸியான நேரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு தடவை கந்தசஷ்டி கவசம் படிக்கணும்னாலே இருபது நிமிஷம் ஆகும் பாட்டாக படிக்கணும்னா. இல்லை நான் ஸ்பீடாக படிப்பேன் அப்படின்னாலும் குறைஞ்சது பத்து நிமிஷமாவது ஆகும். அப்போ நீங்கள் முப்பத்தி ஆறு முறை படிக்கணும்னா எவ்வளவு நேரம் உங்களுக்கு வந்து எடுக்கும்?
அப்போ அதுக்காகத்தான் நம்ம சொல்கிற இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து ஆறு ஆறு ஆறாக முப்பத்தி ஆறு முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு ஒரு முறை கந்தசஷ்டி கவசம் படிங்க. அந்த முப்பத்தி ஆறு முறை கந்தசஷ்டி கவசம் படித்ததற்கான புண்ணியங்கள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முப்பத்தி ஆறு முறை சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம அந்த மந்திரம் என்னதுன்னு இப்போ வந்து பார்க்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஸோ அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரவண பவ ரவண பவச வனவ வசர பவ சரவ பவ ரவண வசர வனப. மறுபடியும் மறுபடியும் சொல்லுறேன். சரவண பவ ரவண பவச வனப வசர ந நவவ சரவ பவச ரவண வசர வனப. இந்த மாதிரி வரிகள் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கந்த சஷ்டிலேயே வரும். ரகண பவச ரர ரண அந்த மாதிரியெல்லாம் வரும். ஸோ வந்து நீங்கள் இந்த வரியை வந்து ஒவ்வொரு வரியையும் ஆறு ஆறு முறை, இப்போ இந்த சரவண பவ இருக்குன்னா அதை வந்து ஆறு முறை, அதுக்கு அடுத்த வரியை ஆறு முறை, அப்படி வந்து ஒவ்வொரு வரியும் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு முறை நீங்கள் வந்து சொல்லிட்டு ஒரு முறை கந்தசஷ்டி கவசமும் படித்து முடித்துருங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட சகல பாவங்களும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கஷ்டங்கள், இந்த எதிர்மறை எண்ணங்கள், ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் இருக்க கஷ்டம்னால வந்து செத்து போயிடணும், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த கடவுளே எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்தை தராரு, இந்த மாதிரியெல்லாம் தோணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து தினமும் சொல்லிட்டு வாங்க. ச ஒரு முறை கந்த சஷ்டியும் படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட சகல கஷ்டங்களும் நீங்கும். நம் கந்த நம் சொந்த கடவுளாகிய நம் கந்த கடவுள் நம் அனைவரையும் காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போல் பயனுள்ள தகவல்களை நம்ம வந்து இன்னும் பார்க்கலாம். இந்த வீடியோவின் பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.